அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கும் நம்முடைய தோழர் Thirumavalavan அவர்களுக்கு ஆதரவா தாங்க நான் பேச போறேன். உங்கள சில பேர் கேட்கலாம், ஏன்பா இப்பதானப்பா ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவருக்கு ஆதரவா ஒரு வீடியோ போட்டேன், மறுபடியும் அவருக்கு சப்போர்ட் பண்ணியே பேசுவியா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். என்னங்க பண்றது, அப்படிப்பட்ட ஒரு கட்டாய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுட்டேன். பேர் மட்டும் சிறுத்தை அப்படின்னு வச்சுக்கிட்டு ஆடு புழுக்க போட்ட மாதிரி எதையாச்சும் பேசிட்டு போயிடுறாரு. ஊரே சேர்ந்து கும்மு கும்முன்னு கும்முது. நம்ம தானே உள்ள பூந்து காப்பாத்தி விட வேண்டியதா இருக்குது. அதனாலதான் இப்ப ரீசெண்டா என்ன பண்ணாரு அப்படின்னா நிறைய பண்ணிட்டாருங்க. பாருங்க, அதிமுக காரங்க ஒரு ஒருத்தரும் இவங்களுக்கு இவ்வளவு கோபம் வருமா? சோசியல் மீடியால பொதுவா eps அவர்களுடைய பிரச்சார பயணம் அதை பத்தி எல்லாம் பதிவு போட்டுட்டு இருப்பாங்க, திமுக விமர்சிப்பாங்க. அப்பயும் ஒரு ஒரு மாதிரி அவங்க அப்படியே டீசெண்டா போயிட்டு இருப்பாங்க. ஆனா நேத்து இருந்து பாக்குறேன், அதிமுக காரங்க வெறி கொண்டு சும்மா மாங்கு மாங்குன்னு குத்திட்டு இருக்கிறாங்க. ஒருத்தங்க என்னடானா யோ பிளாஸ்டிக் சேர் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறான். இன்னொருத்தன் என்னன்னா டேய் ஹாஸ்பிட்டல் இருந்துகிட்டே களத்துக்கு வராமலே நின்று ஜெயிச்சு வர்ற எங்க தலைவர், எங்க தலைவரை பத்தி தப்பா பேசினா பிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தன் கமெண்ட் போடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இன்னொரு ஆளு, இப்படி நீங்க பேசுறதே எதுக்கு, இப்படி எதனா பேசினா எதனா ஒன்னு ரெண்டு சீட் கூட கொடுப்பாங்களா அப்படிங்கிறதுக்காகத்தானே அப்படிங்கிற மாதிரி இன்னும் நிறைய நிறைய இருக்குதுங்க. டீட்டெயிலா போக முடியாது. அந்த அளவுக்கு அதிமுக காரங்க வச்சு குமுறிட்டு இருக்கிறாங்க. என்ன தாம்பா சொன்னார் எங்க தோழர்னு பார்த்தா, அதாவது திராவிட இயக்க அரசியலுக்குள்ள ஒரு பார்ப்பனரை வந்து தலைவராக கொண்டு வந்ததுக்கு காரணமே mgr தான், அவர் தான் அதுக்கு வழிவகை பண்ணி கொடுத்தாரு அப்படின்ற மாதிரிலாம் பேசிவிட்டாராங்க. கருணாநிதி அவர்களை உயர்த்தி mgr அவர்களை பற்றி இப்படி பேசி வச்சுட்டாராங்க. அவரு mgr அவர்களை பற்றி பேசிட்டு அதுக்கப்புறம் ஒரு மாதிரி மேட்ச் பண்ணி கொண்டு போய் அந்த பேச்சை முடிச்சிட்டாரு. முடிச்சுட்டு அப்படி வெளியே வந்து அப்படி திரும்பி பார்த்தா திமுக உடன்பிறப்புகள் எடுத்துக்கிட்டாங்க. அந்த பர்டிகுலர் நாலு லைனை மட்டும் எடுத்துக்கிட்டு பெரிய பொன்மொழி மாதிரி போட்டு, பார்ப்பனரை ஒரு உள்ள கொண்டு வந்த துரோகி தான் mgr, இப்படிக்கு தோழர் Thirumavalavan ஃபயர்ரா, இதுதான்டா ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு சொல்லி திமுக உடன்பிறப்புகள்லாம் கிளப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ எனக்கு நல்லது பண்றீங்களா கெட்டது பண்றீங்களா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே ரொம்ப நாளா உடைக்க முடியாம இருந்த உடைக்காம இருந்த mgr உடைய பர்னிச்சர் உடைய ஆரம்பிச்சிருக்குது. உடைக்க ஆரம்பிச்சிட்டோம், இனி உடைச்சுதான் தீருவோம், அதை உடைத்தது எங்களுடைய தோழர் Thirumavalavan அப்படின்னு சொல்லி மறுபடியும் அவங்க திமுக காரங்களாம் கிளப்பி விட்டுட்டு இருக்கிறாங்க ஐடி விங்கில. ஐயோ, அவங்க அங்க கிளப்பி விட விட இங்க பொழந்துட்டு இருக்கிறாங்க அதிமுக காரங்க. யார? எங்க தோழரை. இப்படி போயிட்டு இருக்கிற நிலைமையில கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படியே லேசா இந்த பக்கம் கோவம் தண்ணீர மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நம்ம தோழர் நினைச்சிருப்பாரு, எப்பாடி பரவாயில்லடா ரொம்ப லென்த்தா போகும்னு நினைச்சோம், பரவாயில்ல அப்படியே முடிச்சிட்டாங்க, நம்ம அப்படியே அடுத்த டாபிக்கு டைவர்ட் ஆயிருவோம் நினைச்சிட்டு இருக்கும் போதே குறுக்க ஒரு கேரக்டர் எச்சரிக்கைன்ட்டு. எச்சரிக்கைனா யாரு? வன்னிக்குட்டி. ஆ இந்த கேரக்டரை யார் அவுத்து விட்டது, இந்த வன்னிக்குட்டியை யார் இந்த நேரத்தில் திறந்து விட்டது கூடக்குள்ள இருந்து அப்படின்னு சொல்லி எங்க தோழர் நினைச்சிட்டு இருக்கும் போதே அப்படித்தான்டா பேசுவோம், அப்படித்தான் பேசுவோம், mgr பத்தி நாங்க அப்படித்தான் பேசுவோம், இன்னும் உறக்க பேசுவோம், எங்க தலைவர் சொன்னதுல என்ன தப்பு, தப்பே கிடையாது அப்படின்னு சொல்லி வன்னிக்குட்டி ஒரு அறிக்கை விடவும் மறுபடியும் கிளம்பிட்டாங்க அதிமுக காரங்க. யாரை பிடிச்சி பொழக்கிறாங்கன்னா மறுபடியும் எங்க தோழரை பிடிச்சி அட்டாக் பண்றாங்க. வன்னிக்குட்டி அப்பப்ப டைம் பாஸ் அட்டாக் பண்றாங்க. இங்க வா வன்னிக்குட்டி வா, உறக்க பேசுவாம இல்ல? சரி, எங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த டிவி லைவ் டிவியில சொன்னீங்களே டிபேட்ல, நீங்கெல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா அப்படின்னு சொல்லி கருணாநிதி தான் உங்களை பார்த்து கேட்டாருன்ட்டு, எங்க அதை ஒரு வாட்டி உறக்க பேச பார்க்கலாம். சரி, உறக்க கூட வேணாம், சும்மா மெல்லிய குரல்ல பேச பார்க்கலாம் அப்படின்னா பதில் இல்லை. பதில் சொல்ல மாட்டேன், நீ பதில் சொல்ற வரைக்கும் உங்க தலைவரை தாயா போட்டு பொழந்துட்டு இருப்போன்னு சொல்லி இப்ப வரைக்கும் நான் ஸ்டாப்பா போயிட்டு இருக்குதுங்க. ரைட்டு. அதாவது கருணாநிதி அவர்களுடைய சாம்பலும் சேரிக்கு எதிராக இருக்கும் பேசுனது நம்முடைய தோழர் Thirumavalavan. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நான் தனியாக தேர்தலில் நிற்கும் போது எங்களை வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து வன்முறையில் ஈடுபட்டாங்க, எங்களுடைய சேரிகளை வந்து தாக்குனாங்க, குடிசைகளை கொளுத்துனாங்க, மிகப்பெரிய அளவுல கலவரத்தில் ஈடுபட்டாங்க திமுக காரங்க அப்படின்னு சொன்னது தோழர் Thirumavalavan. நான் உட்காந்து அப்படியே யோசிச்சு பார்த்தேன், என்னவா இருக்கும் நம்ம தோழர் எதுக்காக இப்படி பேசினார். இது போக கருணாநிதி அவர்களை பத்தி பேசும்போது, அதாவது கருணாநிதி எதிர்ப்பு என்கிற தொற்று நோய் எனக்கும் ரொம்ப நாளா இருந்துச்சு, ஆஹ் அது இப்ப நல்லாயிருச்சு அப்படின்னு பேசியிருக்காரு. ஏன் தோழர் அதுக்குமா ஊசி போட்டுக்கிட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க சில பேர். அப்படி இல்லை, ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் நம்ம எடுத்து பார்த்தோம், வரலாற்றில் புரட்டி பார்த்தோம், எப்போ வரைக்கும் அந்த தொற்று நோய் பாதிப்பு இவருக்கு இருந்திருக்குது அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்குமே அந்த பாதிப்பு இருந்திருக்குது. அதனாலதான் கட்டு விரியன் அப்படின்லாம் சொல்லி பேசியிருக்காரு. ரொம்ப உக்கிரமா கூட பேசியிருப்பாரு. கருணாநிதி சொன்ன வார்த்தைகள் என்னென்ன தெரியுமா, காசு கொடுத்து எப்படி ஜெயிக்கிறாங்க தெரியுமா அப்படின்ட்டுலாம் பேசினவர் திடீர்னு அதுக்கப்புறம் தான் அந்த தொற்று நோய் அவருக்கு நல்லா இருக்குது அப்படின்ட்டு. அப்ப திமுக ஏதோ சில விட்டமின்கள் சில தடுப்பூசிகள் எல்லாம் கொடுத்து இப்ப அவர் வந்து கருணாநிதி ஃபேனா மாத்திட்டாங்க அப்படின்னு புரிஞ்சிக்க முடியுது. சரி, அது ஒரு பக்கம் இருக்க, இப்ப சம்பந்தமே இல்லாம இந்த நேரத்துல ஏன் அதிமுகவை mgr அவர்களை jayalalitha அவர்களை ஏன் சீண்டணும் அப்படின்னு ஒரு கேள்வி. ஏன் நம்ம தோழருக்கு தெரியாதா? திமுக எந்த அளவுக்கு விசிகாவுக்கு எதிராக இருக்குது, விசிகாவை மோசமா நடத்துது, மோசமா நடத்தி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே தோழருக்கு தெரியும். இன்னொரு பக்கம் அதிமுக எப்படிலாம் அவங்கள வந்து நல்லபடியா நடத்தி இருக்குது அப்படிங்கிறத தோழரே சொல்லியிருக்காரு. அதாவது அதிமுகவோட கூட்டணியில இருந்தபோது நான் வந்து ஒரு மாதிரி கிட்ட போறதுக்கு அவங்க ஏதாச்சும் நினைச்சுப்பாங்களா, அவங்க ஒரு லேடியா இருக்காங்க, அது போக வந்து பாத்தீங்கன்னா நம்மளை வந்து மற்ற தலைவர்கள்லாம் கூட ஒரு மாதிரி ட்ரீட் பண்றாங்க அப்படின்லாம் நான் நினைக்கும் போது அவங்களே வந்து என் பக்கத்துல வந்து என் கையை பிடிச்சி கொடுங்க கையை அப்படின்னு பிடிச்சி இப்படி தூக்கி அந்த வெற்றி முழக்கம் அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் வந்து லைனா நின்று நாங்கள் பண்ணோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டணியை விட்டு நான் வெளியேற சூழல் வந்து வெளியேறினேன். பொதுவாக கூட்டணியை விட்டு வெளியேறினா எல்லாரும் திட்டுவாங்க, ஏதாச்சும் பேசுவாங்க. ஆனால் அம்மையார் jayalalitha அவர்கள் பேசும்போது என் தம்பி Thirumavalavan இன்னும் சற்று நிதானமாக முடிவெடுத்திருக்கலாம், இருந்தாலும் கூட எங்கிருந்தாலும் வாழ்க அப்படின்னு சொல்லி தான் jayalalitha அவர்கள் சொன்னாங்க. அந்த மதிப்பும் அந்த மரியாதையும் எனக்கு எப்போதுமே உண்டு அப்படின்னு சொல்லி, அதாவது இவர்கள் சொல்ற அந்த சோகால்டு பார்ப்பனரை உள்ள mgr வந்து பார்ப்பனரை வந்து இந்த திராவிட கட்சிக்கு தலைவராக ஏற்படுத்திட்டு போனாருன்னு இவங்க விமர்சனம் வச்ச அந்த பார்ப்பனர் இவரை இப்படிலாம் நடத்தினதாக தோழர் திருமா தான் சொல்றாரு. அதே போல இங்க இவர் இப்போ தொற்று நோய் இருந்து அதுக்கப்புறம் மாறிச்சுன்னு சொல்றாருல்ல கருணாநிதி அவர்கள், அந்த கருணாநிதி அவர்கள் எப்படிலாம் இவங்களை நடத்தினாங்க அப்படிங்கிறதையும் தோழர் Thirumavalavan அவர்களே சொல்லியிருக்காரு.
ரொம்ப கேவலமா நடத்துனாங்க அப்படின்ட்டு. அப்படி தெரிஞ்சும் ஏன் பேசணும்? இது மட்டும் இல்லை, பாத்தீங்கன்னா இப்ப பிராந்திய கட்சிகள்லயே இந்திய அளவுல முதல் முதல்ல ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் மத்திய அமைச்சர் ஆனது அப்படின்னா அந்த பெருமை வந்து அதிமுகவுக்கு தான் சேரும். சத்தியவாணி முத்து அவர்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழுகள்ல மத்திய அமைச்சர் ஆக்கி அழகு பார்த்தது அதிமுக. அதுக்கப்புறமாக இவங்க வந்து பொது தொகுதிக்கு நீங்களாம் ஆசைப்படலாமான்னு கேட்டாங்கல்ல, ஆனா இந்த பக்கம் அதிமுக என்ன பண்ணிருக்குது, ஒரு பொது தொகுதியில தலித் எழில்மலை அப்படிங்கிற ஒருத்தர் வேட்பாளராக போட்டு அவரை வெற்றி பெற வைத்து சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கியது அப்படின்ற ஒரு வரலாறாச்சும் அதிமுகவுக்கு இருக்குது. அது மட்டுமா அப்படின்னா ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவரை சபாநாயகராக ஆக்கி அழகு பார்த்த அந்த ஒரு பெருமையும் அதிமுகவுக்கு இருக்குது. ஆனா கம்பேரிட்டிவ்லி திமுகவுக்கு என்ன இருக்குது? அவங்க வந்து பொது தொகுதியில விசிகாவுக்கு சீட்டு கொடுத்தாங்க, ஆனா பட்டியல் சமூகத்தை சார்ந்தவங்களுக்கு கொடுத்தாங்களானா இல்ல. இவ்வளவுதான் எங்களுடைய அதிகபட்ச சமூக நீதி. இது எல்லாமே தெரிஞ்சும் கூட நம்ம எல்லார விட நம்ம தோழருக்கு இது நல்லாவே தெரியும். இருந்தாலும் எதுக்காக இப்படி பேசணும் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போதுதான் டக்குன்னு இங்க சென்னையில நடந்துட்டு இருக்கிற ரிப்பன் மாளிகையின் பின்புறம் நடந்துட்டு இருக்கிற அந்த துப்புரவு பணியாளர்கள், தூய்மை பணியாளர்களுடைய அந்த ஆர்ப்பாட்டம் நமக்கு ஞாபகம் வருது. ரைட், அதுதான் கடந்த ஒரு வாரமா பயங்கர பேசு பொருளா இருக்குது. இப்ப ரீசெண்டா நடந்தது கூட உங்களுக்கு தெரியும். Sekar babu அவர்கள் வந்து அங்க ஒரு பெரிய கலைபரமாயி அவர் தேவையில்லாம வார்த்தைகளை விட்டு, மேட்ரு என்னடான்னா அந்த ஆர்ப்பாட்டத்தை முதல்ல சில பேர்கிட்ட சொல்லி தூண்டி விட்டதே Sekar babu அவர்கள் தான் அப்படின்னு சொல்றாங்க. காரணம் வந்து கே என் நேரு அவர்களை டார்கெட் பண்றதுக்காக அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அவங்க நினைச்சதோட அந்த ஆர்ப்பாட்டம் ரொம்ப பெருசா பூதாகரமா போய் கட்டுப்பாட்டை மீறி போய் என்னடா அது நம்ம நினைச்சதோட பெருசா போயிருச்சு அப்படின்ற நிலைமையில ஸ்டாலின் அவர்கள் கூப்பிட்டு வச்சு Sekar babu அவர்களுக்கு செம டோஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, போய் அந்த போராட்டத்தை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வைக்க அவர் போயிட்டு அதை நிறுத்தி நிறுத்த முடியாம தடுமாறிக்கிட்டு அவர் வரவே கூடாது, Sekar babu எங்ககிட்ட பேச்சுவார்த்தைக்கு வரக்கூடாது, யார் Sekar babu, அவர் வர வேணாம், ஆஹ் நாங்க வந்து அதிகாரிங்கிட்டே பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய அந்த தொழிலாளர்கள்லாம் சொல்ல, இப்படி திமுக ஒரு பெரிய சிக்கல்ல தலைநகரத்துல மாட்டிக்கிட்டு முழிக்குது. ஒன்பது நாளா போராட்டம் நடந்துட்டு இருக்குது. இப்ப எல்லா ஊடகங்கள்லயும் இந்த விஷயம்தான் ஒரு பேசு பொருளாக வைரலாக போயிட்டு இருக்குது. இப்ப இந்த மேட்டரை அப்படியே கொஞ்சம் டைவர்ட் பண்ணணும் அப்படின்னா இதை அப்படியே Sekar babu அவர்களால் கூட போய் சாத்தியப்படுத்த முடியல அந்த ஆர்ப்பாட்டத்தை நிறுத்துவதற்கோ அல்லது வந்து அவர்களை சமாதானப்படுத்துவதற்கோ. அப்ப இதை விட பவர்ஃபுல்லான ஒருத்தர் இறங்கினாதாங்க கரெக்டா இருக்கும் அப்படின்னு நினைச்சு தான் ஐயா ஸ்டாலின் அவர்களே நம்முடைய தோழர் Thirumavalavan அவர்கள்கிட்ட சொல்லி, அல்லது ஸ்டாலின் அவர்களுடைய உணர்வுகளை இவர் புரிந்து கொண்டு இவராகவே அதாவது வாலண்டியரா பண்ணுவாங்க இல்லையா சர்வீஸு, அந்த மாதிரி எடுத்து பண்ணி தான் இந்த மாதிரி பேசி அதை டைவர்ட் பண்ணி இப்போ ஒரு பிரச்சனை ஆக்கியிருக்காரா அப்படின்னு ஒரு சந்தேகம் ஏற்படுது. ஏன்னா இந்த போராட்டங்களை ஒரு பெரிய போராட்டம் நடந்துட்டு இருக்குங்க. அதாவது மீடியா, அமைச்சர்கள் அல்லது வந்து இன்னும் முக்கியமான பிரமுகர்கள் யாரு போனாலும் தடுத்து நிறுத்த முடியாது, யாரு போனாலும் அந்த போராட்டத்தை நிறுத்த முடியாது. அப்படி எழுச்சிகரமா போயிட்டு இருக்கும் போராட்டம். பாருங்க, எங்க தோழர்கிட்ட ஒரு மேஜிக் இருக்குது.
அவர் அப்படியே போவார். அப்படி போயிட்டு அப்படியே அந்த கொஞ்ச நேரம் அவங்க கூட உட்காந்து அப்படியே பேசுவார். என்ன பண்ணுவாருன்னு தெரியல, அந்த மாய மந்திரம் இன்னும் யாரும் கண்டுபிடிக்கலைங்க. அப்படி போயிட்டு வந்தாருன்னா அந்த போராட்டம் அப்படியே டைல்யூட் ஆயிரும், அப்படியே கொஞ்சம் ஆஃப் ஆயிருவாங்க. சமீபத்திய உதாரணம் பார்த்தீங்கன்னா கவின் அவர்களுடைய அந்த படுகொலைக்கு நீதி கேட்டு அவங்க போராடிட்டு இருக்கும்போது எங்கள் தோழர் வர்ற வரைக்கும் அப்படி அப்படி இருந்துச்சு. எங்கள் தோழர் போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உடலை வாங்க சம்மதம் அப்படின்ட்டு இப்படி பல நிகழ்வுகள் நடந்திருக்குது. இன்னொரு உதாரணம் கூட சொல்லலாம், நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச உதாரணம் முத்துக்குமார். முத்துக்குமார் அவர்கள் தன்னைத்தானே மாய்த்துக்கிறாரு. அங்க நடக்கிற அந்த போரை, ஈழத்தில் நடக்கிற போரை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய உடம்பை ஆயுதமாக வைத்து போராடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அவருடைய உடலை வைத்து கொண்டு அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள், மாணவர்கள் அப்படின்னு சொல்லி தன்னெழுச்சியாக மிகப்பெரிய எழுச்சிகரமாக போராடிட்டு இருக்கிறாங்க. அப்போ எக்ஸ்ட்ரீம் ப்ரெஷர் வந்து கருணாநிதி கவர்மெண்ட்டுக்கு போக ஆரம்பிக்குது. என்னடா பண்றது, இந்த உடலை எப்படியாச்சும் சமாதி அடக்கம் பண்ணிடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ப்ரெஷர். ஆனா விடவே மாட்டேங்கிறாங்க இந்த மாணவர்கள். அந்த நேரத்துல கரெக்டா நம்ம வன்னிக்குட்டி, நம்முடைய தோழர் இவங்கெல்லாம் அங்க போறாங்க. போயிட்டு என்னென்னமோ பேசி சமாதானப்படுத்தி, நாங்க இருக்கிறோம், நாங்க போய் பேச்சுவார்த்தை நடத்துறோம், அது பண்றோம் இது பண்றோம், நீங்க கொஞ்சம் அப்படி இருங்க இப்படி இருங்கன்னு சொல்லி எப்படியோ ஒன்று கன்வின்ஸ் பண்ணி வேக வேகமா வேக வேகமா முத்துக்குமார் அவர்களுடைய உடலை எடுத்துக்கிட்டு போயிட்டு, சும்மா அது இறுதி ஊர்வலம் அப்படின்னா அது மெதுவா நடக்கும் இல்லையா, அப்படிலாம் இல்லை, சர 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 சரன்னு எவ்வளவு வேகமா தூக்கிட்டு போக முடியுமோ தூக்கிட்டு போய், நடுவுல அப்பயும் இல்லை அவசரப்படக்கூடாது எடுத்துட்டு போகக்கூடாதுன்னு சில மாணவர்கள் சொல்ல, அவங்களுக்கு ரெண்டு அடியை கிடியை போட்டு உட்கார்ற கம்முன்னு அப்படின்னு சொல்லி அந்த பாடியை தூக்கிட்டு போய் அவ்வளோ வேகமாக கொண்டு போய் அடக்கம் பண்ணாங்க. அதை வந்து சிறப்பாக முடிச்சு கொடுத்தது தோழர் Thirumavalavan அவர்கள் தான், Vck தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு தனித்த ஆற்றல் கொண்டு வர்றது, அதாவது ஒரு பேரெழுச்சியா ஒரு போராட்டம் நடக்குது அப்படின்னா அதை அப்படியே டைல்யூட் பண்ணி அப்படியே ஆஃப் பண்ணி அப்படியே அப்படியே கொண்டு போயிடுவாரு. அந்த வகையிலே இப்ப கூட பாருங்க, Sekar babu வை அனுப்பி ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னும் போது எங்க தோழர் மட்டும் ஸ்பாட்டுக்கு போனாருன்னு வைங்க, போய் உக்காந்து அங்க பேசிட்டு வந்தாருன்னு வைங்க, அடுத்த ரெண்டு நாள்ல அந்த போராட்டம் திரும்ப பெற்றுக்கொள்ளப்படும். அப்படி என்னத்தை பேசுவாரு, அப்படி என்னத்தை சொல்லுவாரு அப்படின்னு நமக்கு புரியுது மாட்டேன். இதுக்கு எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட ஒரு அபார டெக்னாலஜி ஒன்று வச்சிருக்காருங்க. அதாவது என்னன்னா, அந்த விஷயம் ஆஃப் ஆயிடும், மீடியால பேசுறதை நிறுத்திடுவாங்க, அது ஒரு ஒரு வாரம் அப்படியே ஆறி போயிடும். அப்புறமா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அப்படியே போயிட்டு முதலமைச்சரை ஏதோ ஒரு காரணத்துக்காக போய் சந்திச்சுட்டு வருவாங்க. சந்திச்சுட்டு வந்துட்டு அந்த பிரச்சனைக்காக தான் போயிட்டு நடவடிக்கை எடுக்க சொல்லி நீதி வழங்க சொல்லி கோரிக்கை கொடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஆஃப் ஆன விஷயம் பெருசா பேசினாலும் செய்தி ஆகாதுன்ற நிலைமைக்கு போனதுக்கு அப்புறம் அதை பத்தி அப்படி ஒரு வாய்ஸ் கொடுத்துட்டு, அப்புறம் இதை கண்டித்து Vck சார்பில் ஒரு ஆர்ப்பாட்டம் அப்படின்னு சொல்லி இன்னொரு ஏழு எட்டு நாள் தள்ளி ஒரு டேட் போடுவாங்க. அந்த டேட்ல ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்கும். அந்த ஆர்ப்பாட்டம் எந்த ரேஞ்சில் இருக்கும் அப்படின்னா, சிறுத்தைகள் கூடுற ஆர்ப்பாட்டம் பயங்கர கர்ஜனையால இருக்கணும், அப்படி இருக்காது, மியாவ் அப்படின்ற ரேஞ்சில் அந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி அந்த ஆர்ப்பாட்டத்தையும் அப்படியே முடிச்சிருவாங்க. இப்போ இது எல்லாமே அப்படியே வரலாறுல பதிவாயிடும். அடுத்து ஒரு ஆறு மாசம் கழிச்சு அல்லது ஒரு வருஷம் கழிச்சு யாராச்சும் பிரஸ் ரிப்போர்ட்டர்ஸ் போய் கேள்வி கேட்கும்போது, நீங்க என்னங்க திமுக நடக்கிற தவறுகள் எதுவுமே கேட்க மாட்டேங்கிறீங்க, நீங்க என்ன திமுக காரரா அப்படிங்கிற மாதிரி கேள்வியை கேட்டாங்கன்னா டக்குன்னு என்ன என்ன அப்படி சொல்லிட்டீங்க, நாங்க ஆர்ப்பாட்டம் எத்தனை பண்ணியிருக்கோம் தெரியுமா, எடுத்து பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு இன்சிடென்ட்டுக்கும் ஆர்ப்பாட்டம் சொல்லுவாங்க. இதுக்கு நாங்க பண்ணியிருக்கோம், அதுக்கு நாங்க பண்ணியிருக்கோம், அந்த படுகொலைக்கு நாங்க பண்ணியிருக்கோம், இத்தனைக்கும் நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கோம், நின்றது விடுதலை சிறுத்தைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த டேட் அண்ட் டைமிங்ல பர்ஃபெக்டா இருப்பாங்க. எப்ப பண்ணா அது பெருசா யாரும் கண்டுக்க மாட்டாங்களோ அந்த டைம்ல பண்ணிட்டு அப்படி முடிச்சிருவாங்க. இப்ப நேத்து ஒன்பதாம் தேதி ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு, எத்தனை பேருக்கு தெரியும்? கவின் படுகொலைக்கு, ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் ஏற்றணும்ட்டு அப்படி அப்படி போயிடும். அது அப்படியான ஒரு டெக்னாலஜி. ஒரு விஷயம் பயங்கர சூடா மக்கள் மத்தியில பயங்கர பேசு பொருளா இருக்கும்போது அப்ப வந்து இன்னும் இவங்க வாய்ஸ் கொடுத்து அது பெரிய வாய்ஸ் ஆக்காம போயிட்டு அப்படியே அமுக்கிட்டு அதை மக்கள் மறந்ததுக்கு அப்புறம் லைட்டா வாய்ஸ் கொடுத்து நாங்களும் வாய்ஸ் வாய்ஸ் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு வரலாறு பதிவு பண்ணிட்டு அடுத்த ஆறு மாசம் கழிச்சு கேள்வி கேட்கும் போது நாங்க போராடலையா, நாங்க போராடாத போராட்டமா அப்படின்னு சொல்லி மேட்ச் பண்ணிட்டு போயிடுறது. இந்த மாதிரியான ஒரு தொழில்நுட்பம், இந்த மாதிரியான ஒரு சூத்திரம் எங்க தோழர் Thirumavalavan அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த வகையிலே இப்ப சென்னையில் நடந்துட்டு இருக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்தை, இந்த போராட்டத்தை திசை திருப்புறதுக்காகத்தான் இப்படி பேசியிருக்காரோ அப்படின்ற ஒரு சந்தேகமும் எழுகிறது. ஒருவேளை அடுத்து நம்ம தோழர் அந்த ஸ்பாட்டுக்கே போயிட்டு தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவா நான் போய் உட்காந்து பேசுறேன், பேச்சுவார்த்தை நடத்துறேன்னு சொல்லி போனார்னா கன்ஃபார்ம் பண்ணிடலாம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.